Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
கத்திரிக்காய் மசால் வறுவல் ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். அதே மாதிரி டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லா வகையான குழம்பு சாதத்தோட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பரான காம்பினேஷன். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த டிஷ் பண்ணுறதுக்கு இரநூத்தம்பது கிராம் கத்திரிக்காவை இந்த மாதிரி நீல நீல பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு, அதாவது கத்திரிக்காய் வந்து நல்லா முழுசாக வெந்து வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும், கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கியிருக்காது, அதாவது வெந்திருக்காது. அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் பதினஞ்சு சின்ன பூண்டு பல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது கூட அஞ்சு தேங்காய் பீசஸ் குட்டி குட்டி பீசஸாக சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு புளி, அதாவது ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பூண்டு பல் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வதங்கி வெந்து வந்துருச்சு. இதை ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போது கத்திரிக்காய் வதக்கின அதே கடாயிலேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு, எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து சும்மா பத்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை நல்லா தாளித்து விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினதை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா ஒரு லேசான பொன்னிறம் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கியிருக்கணும். இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்ச அந்த விழுது இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பச்சை வாசனை போக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா எல்லாமே வந்து நம்ம வதக்காமல் அரைச்சி எடுத்ததுனால அந்த பச்சை வாசனை இருக்கும். ஸோ அதனால அந்த பச்சை வாசனை போக வதக்கி விட்டதுக்கப்புறமா வதக்கி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான கத்திரிக்காய் மசாலா வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி எல்லா வகையான குழம்பு சாதத்தோடையும் சரி, வெரைட்டி ரைஸோடையும் சரி தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.